Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டது தொடர்பாக வழக்கு ஒன்று பதியப்பட்டிருந்தது. ஸோ அது தொடர்பான விசாரணை வந்து வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கோர்ட் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு?
வழக்கில் முதல்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, டிசம்பர் 23ஆம் தேதி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே அங்கே பயிலும் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அது தொடர்பாக 24ஆம் தேதி வழக்கு பதியப்பட்டு 25ஆம் தேதி சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதில் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு, உரிய விசாரணை இல்லை அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து நீதிமன்றம் தலையிடணும் அப்படின்னு சில மனுக்கள் போடப்பட்டிருந்துச்சு.
ம்
அதன் அடிப்படையில் அதிமுக சார்பில் போடப்பட்டிருந்த ஒரு மனுவின் அடிப்படையில் நீதிமன்றம் சுமோட்டோவாக மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் சுமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்தாங்க. வழக்கை எடுத்து அந்த வழக்கின் விசாரணையை நேற்று மாலை வந்து நடந்துச்சு. நேற்று காலை பதியப்பட்டு நேற்று மதியம் சுமார் 2:15 மணிக்கு மேலே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது.
ம்
அதுக்கு பிறகு வந்து இன்றைக்கி காலையில் செகண்ட் ஹியரிங் 10:30 மணிக்கு நடந்துச்சு. இதில் வந்து மிக முக்கியமாக வந்து என்ன அப்படின்னா, இந்த பக்கம் பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. முதல்ல வந்து எதிர்கட்சிகள் தரப்பில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுது, எப்படி வந்து ஒரு ட்ரெஸ்பாசர் உள்ளே போயிட்டு இதெல்லாம் பண்ண முடியுது, எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்குதுன்னு தெரியல, காவல்துறை சரியாக செயல்படலை, எஃப்ஐஆர் வந்து இடையில வந்து லீக் செய்யப்பட்டு சில ஊடகங்கள்ல வெளியாகி இருந்துச்சு, அது எப்படி வெளியே வந்துச்சு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்
அரசு தரப்பில் எங்களுக்கு புகார் வந்து 5 மணி நேரத்தில் நாங்கள் கைது பண்ணிட்டோம் அப்படின்ட்டாங்க. எஃப்ஐஆர் லீக்கு டெக்னிக்கல் கிளிச்சஸ் இருக்குது அப்படின்னாங்க. அது போக வந்து காவல்துறையிலேருந்து சென்னை மாநகர ஆணையர், காவல் ஆணையர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அது போக உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து 2-3 ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தார். இதில் வந்து காவல் ஆணையர் சிஓபி ஸ்டேட்மெண்ட்டுக்கும் மினிஸ்டர் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஒரு சின்ன கான்ட்ரடிக்ஷன் இருக்கதை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு வந்து நான் அப்படி பேசலை, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு ஒரு விளக்கத்தை அமைச்சர் தரப்புன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. நீதிபதிகள் சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பெண் எங்கே போகணும் எங்கே வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், அதில் அரசு தலையிட முடியாது. காதல் என்பது அந்த பெண்ணுடைய சுதந்திரம், அதில் யாரும் தலையிடக்கூடாது. என்ன உடை உடுத்தணும், எங்கே போகணும், யார் கூட பேசணும், யார் கூட பழகணும் அப்படிங்கிறத அடுத்தவங்க டிக்டேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது முதல்ல வச்ச ஒரு வாதம்.
என்ன எடுத்த உடனே ஒரு நல்ல விஷயத்த வந்து முன்னாடி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்குமே சமூக ஊடகங்கள்ல வரைக்கும் வந்து கேட்குற எல்லா கேள்வியுமே அதுவாக தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருந்தோம், இங்கே ஏன் வந்து இந்த இடத்துல அந்த பொண்ணு வந்து போச்சு, இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது, இந்த பிள்ளை வந்து இப்படி இருந்திருக்கணும் அப்படி இருந்திருக்கணும், இப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து ஊடகங்களை வழக்கம் போல் அட்வைஸ் பண்ணுறது, கேள்வி கேட்குறது, அந்த பொண்ணை வந்து தப்பாக பேசுறது, அந்த பொண்ணு மேலே தப்பு இருக்கிற மாதிரி பேசுறது, இது மாதிரியான விஷயங்களை தான் வந்து நிறைய பேர் முன் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கான பதிலாக வந்து நீதிமன்றம் இப்போ இதை பதில் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு 2 மெம்பர் பெஞ்ச், 2 ஜட்ஜஸ் பெஞ்சில் தான் வந்துச்சு. ஜஸ்டிஸ் SM Subramaniam, V Lakshmi Narayanan அந்த பெஞ்சில் தான் வந்துச்சு. இதில் SM Subramaniam வந்து நிறையா விஷயங்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிகிட்டே வந்தார். அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நேற்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, அரசு தரப்பில் சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. அவருக்கும் எங்கள் கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் அந்த நபருக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற விஷயங்களை எஃப்ஐஆர் விவகாரம் சொன்னோடனே நேற்று விசாரித்து முடிச்சு இன்னைக்கு காலையில் மூன்று விஷயங்களுக்கு விளக்கம் கேட்டிருந்தாங்க. எதன் அடிப்படையில் கமிஷனர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தார், அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, இந்த சென்ஸ் அவர் லீகலாக பர்மிஷன் வாங்கியிருக்காரா, அவரால் கொடுக்க முடியுமா, லீகலாக அதில் என்ன லீகல் கிளாரிட்டி வேணும், அது ஒன்று கொடுத்துருந்தாங்க. இன்னும் இன்வெஸ்டிகேஷனே முடியாதப்போ ஒரே ஒருத்தர் தான் அக்யூஸ்டு அப்படின்னு எப்படி கன்க்ளூஷனுக்கு வந்தார், எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, அதில் நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, கேஸோடைய ஆக்ஷன் என்ன, இதுதான் வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. ஸோ இதில் வந்து சிபிஐ என்கொயரி கேட்ட தரப்பு, மனுதாரர்கள் தரப்பு ப்ளஸ் காவல்துறைக்காக அரசு தரப்பில் வந்து anna university தரப்பு எல்லாத்தையும் சொன்னாங்க. இதில் வந்து காவல்துறை தரப்பில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, டெக்னிக்கல் கிளிச்சஸ் காரணமாக அந்த எஃப்ஐஆர் வந்து டவுன்லோட் செய்யப்பட்டிருக்குது. மொத்தம் 14 பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சி ட்ரேஸ் அவுட் பண்ணி நாங்கள் வந்து நடவடிக்கை ஒரு நாட்களில் அதுக்கான நடவடிக்கை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தொடர்பாக தனியாக ஒரு விசாரணை நடத்துறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அந்த விசாரணை போகுது. இதில் அவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, டெக்னிக்கல் கிளிச்சஸ் சொல்கிறீங்க, ஆனால் ஜூலை, அதாவது ஐபிசி டு பிஎன்எஸ் மாறினால டெக்னிக்கல் கிளிச்சஸ் அப்படிங்கிறீங்க. ஜூலை 1ஆம் தேதியே ஐபிசி டு பிஎன்எஸ் மாறிடுச்சு. அப்போது இன்னும் எத்தனை கேஸுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, வேறு ஏதாவது கேஸுக்கு நடந்திருக்கா, இல்லை இதான் ஃபஸ்ட் டைமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுவும் வந்து காவல்துறை கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து எதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து கன்க்ளூட் பண்ணார் சிஓபி அப்படின்னு கேட்கும்பொழுது, கன்க்ளூட்லாம் பண்ணலை, இருக்க ஸ்டேட்மெண்ட்ஸை வச்சு அவர் வந்து ஒருத்தர் குற்றவாளி அப்படின்னு தான் சொன்னார், முன்முடிவுக்கு வரல, இன்னும் தீர்மானமாக அவர் எதுவும் சொல்லலை அப்படிங்கிற விஷயத்த சொன்ன உடனே அது ஒரு பேசுகிற தப்பு, ஆல் இண்டியா சர்வீஸ் ரூல்ஸ் படி பர்மிஷன் இருக்கா, சிஎம்கிட்ட பர்மிஷன் வாங்கினாரா, எல்லா கேள்வியிலும் கேட்டுட்டு அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், மாநகர காவல் ஆணையர் மீது அரசு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு பதிலாக 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள், அண்ணா நகர் துணை ஆணையர் ஸ்நேகப்பிரியா, ஆவடி துணை ஆணையர் ஐமான் ஜமால், அப்புறம் சேலத்தை சேர்ந்த டிசி பிருந்தா, 3 பேர் அடங்கிய குழு போட்டு அவங்கள வந்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை பாராட்டியிருக்காங்க. முதல்ல நீங்கள் இப்படி வெளிப்படையாக வந்து நீங்கள் வெளியே வந்து புகார் கொடுத்துருக்கீங்க, இது பெரிய விஷயம் அப்படின்னு அந்த மாணவியை பாராட்டியிருக்காங்க. பாராட்டினதும் இல்லாமல் காவல்துறை வந்து சரியாக செயல்படலை அப்படிங்கிற விஷயங்களை குறிப்பிட்டுட்டு பேசும்போது ஊடகங்கள் பற்றி அரசு தரப்புல வந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. ஊடகங்கள் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் ஊடகங்கள் வந்து தவறான செய்திகள் போடக்கூடாது அப்படின்னு எங்களால் அறிவுறுத்த முடியும், அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுங்க, டீட்டெயில்ஸை லீக் பண்ணதுக்கு லீகலாக அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா அகெயின்ஸ்ட் ரூல்ஸ் நடந்துக்கிறதுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுத்துக்கோங்க, அதுக்கு நாங்கள் தடை விதிக்க முடியாது. ஆனால் ஊடகங்கள் பேசவே கூடாதுன்னு நாங்கள் தடை விதிக்க மாட்டோம். அவங்க காவல்துறை செய்கிற நல்ல விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்கல்ல, அப்போ நீங்கள் சந்தோஷமாக தானே எடுத்துக்கிறீங்கல்ல, அப்போ இதையும் எடுத்து தான் ஆகணும்.
ம், ம்.
ஊடகங்கள் பேசுவதற்கு தடை விதிக்க முடியாது. சட்டத்தை மீறி அவங்க தவறாக நடக்கும் பொழுது நீங்கள் என்ன வேணால் நடவடிக்கை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்சிஆர்பி டேட்டாவின் அடிப்படையில் பார்க்கும்போது சென்னையும் கோயம்புத்தூர் தான் வந்து சேஃபஸ்ட் சிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத அரசு தலைமை வழக்கறிஞர் சொல்லும்போது, அது அந்த மாவட்டங்களில் வாழக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நல்லெண்ணம், அவங்க நல்லவர்களாக, அதிகம் பேர் நல்லவர்களாக இருக்காங்க, குற்றச்செயல்களில் ஈடுபடாதவங்களாக அதிக மக்கள் இருக்காங்க, அது மக்களுக்கு தான், உங்களுக்கெல்லாம் கிரெடிட் கொடுக்க முடியாது அப்படின்னு.
ம், ம்.
நேற்றே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 5 மணி நேரத்தில் அரெஸ்ட் பண்ணிட்டோம், அதை கூட வந்து பாராட்டாமல் சிபிஐ என்கொயரி போகிறாங்க அப்படின்னோடனே, குற்றத்தை தடுப்பதுக்கு தான் உங்கள் வேலை, அதுக்கெலாம் கிரெடிட் கொடுக்க முடியாது, வேலையை பார்க்கறதுக்கெலாம் நீங்கள் அவார்டு கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம், ம், ம்.
ஸோ இந்த பார்ட் முடிஞ்சிச்சு. அடுத்தபடியாக அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து அந்த மாணவிக்கு வந்து இதுக்கப்புறம் வர கல்வியாண்டுகளுக்கான கல்வி கட்டணத்தை வந்து விலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. உரிய பாதுகாப்பு கொடுக்கணும், கல்வி கற்பதில் எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற அவங்க அதை உறுதி பண்ணணும் அப்படிங்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி தரப்பு. காவல்துறையுடைய DGP, head of police force, அவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம்.
போக 25 லட்ச ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணையை வந்து அந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது அல்லது அது ஏற்கப்படலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஸ்னேகப்பிரியா, ஐமன் ஜமால், பிருந்தா ஆகிய 3 ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழு வந்து இந்த வழக்கை அடுத்து விசாரிக்க போகிறாங்க. எஃப்ஐஆர் இது பண்ணது துரதிருஷ்டவசமானது, எங்களுக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இதில் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணது வந்து அந்த மாணவி கைப்பட ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்திருந்தாலும் பக்கத்தில் இருந்து நீங்கள் கைட் பண்ணியிருக்கணும்.
ம்.
இவ்வளவு மோசமான, இவ்வளவு ஒரு ஒஸ்ட்டான ஒரு எஃப்ஐஆரை நாங்கள் பார்த்ததில்லை, இப்படி ஒரு எஃப்ஐஆரை வந்து எழுதியிருக்கக்கூடாது, பதிவு பண்ணியிருக்கக்கூடாது, நீங்கள் கைட் பண்ணி ப்ராப்பராக பண்ணியிருக்கணும், பண்ணலை.
ம், ம்.
மக்கள் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுப்பதற்கே பயப்படும் அளவுக்கு நீங்கள் சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க, இது நல்லதில்லை அப்படின்னு ஒரு கண்டிப்பையும் தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல, இந்த எஃப்ஐஆர் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் படத்துல திரைப்படங்களை காட்டப்படுறது என்ன அப்படின்னா, நம்ம சொல்லுவோம், போலீஸ் தரப்புல இருந்து அவங்க எழுதி கையெழுத்து மட்டும் நம்ம போடுற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே அப்படிதான் இருக்குமா, இல்ல நம்மளே எழுதி கொடுக்குற மாதிரி தான் விஷயங்கள் தான் இருக்குமா?
இல்லை, பெரும்பாலும் வந்து நம்ம போனோம்னா ரைட்டர்கிட்ட சொல்லி எழுதிக்கோங்க அப்படின்வாங்க.
ம், ம்.
இல்லை அப்படின்னா எழுதி கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து நம்ம எழுதி கொண்டு போயிருப்போம், இல்லை பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருப்போம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வாங்கிட்டு ஃபைல் பண்ணுவாங்க. இல்லை நமக்கு எப்படி எழுதுறதுன்னு தெரியலன்னா அவங்க வந்து இந்த இன்சிடென்ட் நடந்துச்சுங்கிறத வச்சு அவங்களும் எழுதுவாங்க. ரெண்டு தரப்பு இருக்கலாம். இதில் வந்து மாணவி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்.
அப்படின்னாலுமே கூட அந்த பொண்ணு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிற பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு எப்படி எழுதணும்னு தெரிஞ்சிருக்காது, மேபி இருந்திருக்கலாம். கூட இருந்து இவங்க சொன்ன மாதிரி கைட் பண்ணியிருக்கலாமே.
ஸோ ப்ராப்பராக கைட் பண்ணியிருக்கணும். அந்த கைட் பண்ணலை அப்படிங்கிறத சுட்டி காட்டிருக்காங்க. காவல்துறை மேலே நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லி இதெல்லாம் நீங்கள் திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம். இந்த பக்கம் நீதிமன்றத்து தரப்புல இருந்து வந்து காவல் ஆணையர் மேல நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரியான நடவடிக்கைகளா இவங்க வந்து மேற்கொள்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏன்னா அதில் வந்து இப்போ ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. பட் அதில் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது.
ம்
என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுங்கங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல ரிப்போர்ட் ஆகுது.
ம் ம்
ஒரு சில இடங்கள்ல நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு ரிப்போர்ட் ஆகுது. அதில் ஒரு கிளாரிட்டி இல்லை.
ம் ம் ம்.
மேபி வந்து ப்ராப்பராக இன்றைக்கி ஆர்டர் காப்பி அப்லோட் பண்ண பிறகு வந்து நமக்கு தெரிய வரலாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
அப்ப இந்த கேஸை பொறுத்த வரைக்குமே வந்து நீதிமன்றம் காவல்துறை தரப்புல அவங்களுடைய தவறுகளை நிறைய இடங்கள்ல சுட்டி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
காவல்துறை அரசு தரப்பில் சொன்ன விளக்கங்களையும் ஏற்றிருக்காங்க.
ம் ம்
அதில் எங்கெல்லாம் தவறு இருக்கோ அதையும் சுட்டி காட்டியிருக்காங்க. சிபிஐ விசாரணை அப்படிங்கும் பொழுது இதில் சிபிஐ விசாரணைங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தனிப்பட்ட முறையில் ஏற்புடையது இல்லை. ஏன் அப்படின்னா மற்ற வழக்குகளில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க.
ம்
ஆனால் சிபிஐ வழக்கில் இப்போ ஒன்றும் இல்லை. நேற்றைக்கு இன்னொரு ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. 2022 இல்லை 23 இருக்கும். பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பெண்ணை வந்து காதலிச்ச நபர் வந்து ட்ரெயின் மாடி தள்ளி விட்டு கொலை செய்த வழக்கு.
ம்
அதை வந்து உடனடியாக கைது பண்ணி இன்றைக்கி 2 வருஷத்துக்குள்ளே அவருக்கு வந்து தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்குது. குற்றவாளி அப்படின்னு அவர் சொல்லிட்டாங்க. 30ஆம் தேதி நாளை மறுதினம் திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து அவருக்கான தண்டனை என்ன அப்படிங்கிறத அறிவிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ 2 இயர்ஸ்க்குள்ளே முடிஞ்சிச்சு. பட் ஆனால் சிபிஐ கிட்ட போச்சுன்னா அந்த கேஸ் 2 இயர்ஸ்க்குள்ளே முடியுமாங்கிற ஒரு கொஷின் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு தரப்பு வாதம் வைக்கிறாங்க. அதையும் ஏற்கும்படியாக தான் இருக்குது. ஏன்னா பொள்ளாச்சி கேஸாக இருக்கட்டும், விஜயபாஸ்கர் குட்கா வழக்காகட்டும், இது ஏகப்பட்ட வழக்குகள் சிபிஐ விசாரணையில் இருக்குது. சிபிசிஐடி விசாரணையில் அதை விட அதிகமான கேஸ் இருக்குது. அப்படிங்கும் பொழுது ஸ்பெஷல் டீம்ங்கிறது அவங்களுக்கு இது மட்டும்தான் இருக்கும்னால அது கொஞ்சம் நல்ல விஷயமா நம்ம பார்க்க முடியும்.
சரி, இந்த வழக்குலையுமே வந்து அந்த கைது செய்யப்பட்ட நபர் இருக்கார்ல ஞானசேகர், அவர் வந்து திமுகவை சார்ந்தவர். திமுகவோடு அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய அமைச்சர்களும் சரி, துணை முதல்வர் இவங்க கூடலாம் வந்து நெருக்கமாக ஃபோட்டோ எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய நபர்கள் ஆளுங்கட்சியை சார்ந்த நபராக இருக்கும்போது அந்த சம்பவம் என்ன சம்பவமோ அதுக்கான விஷயங்களை விட்டுட்டு இந்த கட்சியை தாக்குறது இல்லை கட்சி சார்ந்த விஷயங்களா இதை வந்து அரசியல் படுத்துறது அப்படிங்கிற இந்த விஷயத்த நம்ம வந்து எப்படி பார்க்குறது?
ஸோ இதில் வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஞானசேகர், இவ டி ஞானசேகர், டி ஞானசேகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸ்லாம் கட்டுறாங்க.
ம் ம்
இதில் அடிப்படையாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். சம்மந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஓகே, இதுக்கு முன்னாடி செக்யூரிட்டி ப்ரீச் இருக்குது, அவர் மேலே வழக்குகள் இருக்குது, அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்.
ம்
இப்போது இந்த இடத்துல திமுக அவருக்கு ஆதரவாக செயல்பட்டுச்சா எதிராக செயல்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பார்க்க வேண்டியிருக்கு. கைது பண்ணிட்டாங்க, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான்.
இந்த பாலியல் புகார் அவர் மேலே இப்போ தான் முதல் முறையாக, அவர் மேலே வந்து 20 வழக்குகள் இருந்தாலும் வேறு பெட்டி அஃபென்சஸ் தான் இருந்துச்சு.
ம்.
இந்த கேஸ் செக்ஷுவல் அசால்ட் கேஸ் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. இல்லை 2014 ஒரு கேஸ் வந்துச்சு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே அப்படிங்கிறாங்க. அது எக்ஸாக்டாக தெரியல. ஒரு வேளை இருந்துச்சுன்னா அப்போ அன்னைக்கு இருந்த காவல்துறை அதிமுக பாதுகாத்துச்சா அப்படிங்கிற விஷயம் தெரியல.
ம். ம்.
ஸோ இங்கே வந்து குற்றவாளிகள் கூட குற்றவாளிகள் எப்பொழுதுமே ஆளுங்கட்சியோட அசோசியேட் ஆகுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம மறுக்க முடியாது. எல்லா கட்சிகளிலும் குற்றவாளிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க.
ம்.
குற்றவாளிகள் இல்லாத ஒரு கட்சி, குற்ற பின்னணி கொண்ட நபர்கள் இல்லாத ஒரு கட்சி அப்படின்னு சொல்லவே முடியாது. தமிழ்நாட்டில் சிபிஐ கட்சியில் சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மேலே கொலை வழக்கு இருந்து அவர் தண்டனை பெற்றதெல்லாம் பார்க்க முடியுது. மேற்கு வங்கத்தில் இடதுசாரிகள் மேலே கேஸ் இருக்குது, கேரளாவில் அவங்க மேலே கேஸ் இருக்குது. ஆக எல்லா அரசியல் கட்சிகளையும், அதாவது வந்து நான் ஏன் இந்த சிபிஎம் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க தான் இருக்கிறதுலையே சட்டத்துக்கும் நியாயத்துக்கும் உட்பட்டு அறவழியில் மக்களுக்காக நிற்கக்கூடியவர்கள் அப்படின்னு அவங்கள தான் வந்து நம்ம சொல்ல முடியும்.
ம்.
நான் உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டாக வந்து நல்ல அரசியல்வாதிகளுக்கு எடுத்துக்காட்டாக நான் சொல்ல முடியக்கூடிய கட்சி வந்து சிபிஐயும் சிபிஎம் தான் அப்படிங்கும் பொழுது அங்கேயே இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்காங்கன்னா முதலாளித்துவ கட்சி அப்படிங்கும்போது கட்ட பஞ்சாயத்து, வசூல், மாமூல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க கட்சிகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, ஓகே, சம்மந்தப்பட்ட நபர் இருக்கார் அப்படின்னா தண்டனை நீங்கள் வந்து கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணி நடவடிக்கை எடுக்க காவல்துறை இதாக இருந்துச்சுன்னா விசாரணைக்க வேண்டியதான். இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ பாஜகவில் எத்தனை குற்ற வழக்கு கொண்டவர்கள் இருக்காங்க? 31 கொலை வழக்கு கொண்ட ஒரு நபர், அவர் வீட்டில் அவர் ஜெயிலில் இருந்தார். அவருடைய மனைவியை போயிட்டு ஒரு முன்னாள் மத்திய இணையமைச்சர் பார்த்துட்டு வந்தார், பாஜக உறுப்பினர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக.
ம்.
28 கொலை வழக்கில் பாஜக மகளிர் அணி நிர்வாகி அஞ்சலை வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கைது செய்யப்பட்டு இப்போது சார்ஜ் ஷீட் அவங்க மேலே போட்டிருக்காங்க. ஸோ இப்படியாக எல்லா கட்சியிலும் இருக்குது. இங்கே எப்படி செய்கிறாங்க அப்படின்னு. இன்னொன்று, இதை திமுகவோட சுருக்குவதன் மூலமாக இது வந்து பாலியல் வழக்கு இருக்குல்ல, அதை வந்து அப்படியே சுருக்கி ஒரு கட்சி சார்ந்த ஒரு பிரச்சனையாக சுருக்குறாங்க.
ம்.
அது வந்து ஒரு சோசியல் இஷ்யூங்கிறத பொலிட்டிக்கல் இஷ்யூவாக சுருக்குறாங்களோ மட்டுப்படுத்துகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடும் இருக்குது. அதனால் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் திமுகவோ அதிமுகவோ எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் தப்பு செஞ்சால் அவர் தண்டனை கொடுக்கணும். அதனால் கட்சி பேக்ரவுண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபார் அண்ட் அகெயின்ஸ்ட் எப்படியுமே நம்ம ஸ்டான்ஸாக எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான்.
இந்த விஷயம் தொடர்பாக வந்து நிறைய பேர் அவங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணாங்க. மீடியாவில் ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தாங்க. அதில் ஒரு நபர் வந்து அண்ணாமலை, அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் கேட்ட கேள்விகள்லாம் நியாயமான கேள்விகள், அவர் கோவப்பட்டதும் நியாயமான விஷயம். ஆனால் அதுக்கப்புறமாக ஒரு சில விஷயங்கள் அவர் சொன்னார்ல, காலில் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னது, அதுக்கப்புறம் வந்து சாட்டையால் வந்து என்ன நானே அடிச்சுக்குவேன் அப்படின்னு சொன்ன விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம எப்படி அணுகுறது?
ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் போராட்டம் பண்ணுறாங்க, இப்போ திமுக ஆட்சியில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு.
ம்.
மிக முக்கியமான மிக ஒரு என்ன சொல்ல முடியும், ஒரு சோஷியல் இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஒரு கேஸ். இது வந்து இன்னைக்கு நடந்துச்சு அப்படிங்கிறனால இதை வந்து நம்ம திமுக அரசுக்கு எதிராக நம்ம பேசுவோம். நாளைக்கு இதே இடத்துல எந்த அரசு இருந்தாலும் அந்த அரசு பதில் சொல்லியிருக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் திமுக எதிராக போராட்டம் பண்ணுறீங்கன்னா எஸ் அஃப்கோர்ஸ் போராட்டம் பண்ணுங்க. பாஜக போராட்டம் பண்ணுச்சு, அதிமுக போராட்டம் பண்ணுச்சு. மன்மோகன் சிங் மறைவினால அதை வந்து 30ஆம் தேதிக்கு மாற்றிருக்காங்க. நாம் தமிழர் 31ஆம் தேதி போராட்டம் பண்ண போகிறாங்க. தேமுதிக அறிவிக்க வாய்ப்பு இருக்குது, பாஜக அறிவிக்கலாம். இடதுசாரிகள் வந்து சிபிஎம் வந்து காவல்துறை மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இது அந்த இஷ்யூவை அட்ரஸ் பண்ணுறது, addressing the issue or deviating and diverting இது இஷ்யூங்கிற விஷயம் இருக்குது. பிரச்சனையை நம்ம அணுகுவது அப்படிங்கிறதும் பிரச்சனையிலேருந்து மடைமாற்றி போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இரண்டும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அண்ணாமலை செய்தது வந்து முழுக்க முழுக்க சுயநல அரசியல் அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவர் சாட்டையால் அடித்துக் கொள்வதன் மூலமாகவோ செருப்பு போடாமல் இருக்கிறதன் மூலமாகவோ தமிழ்நாட்டில் எந்த ஒரு பாதிப்பும் வரப்போகிறதில்ல, பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை. முதல் பாயிண்ட். கட்சிக்குள்ளே அவ்வளோ கிரிமினல்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்கன்னா பார்க்குறவங்க சிரிக்க மாட்டாங்களான் இருக்கு. தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக நியாயம் கேட்கக்கூடிய அண்ணாமலை ஹத்ராஸ், மணிப்பூர், இன்னும் எத்தனையோ பாஜக மாநிலங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கேட்பாரா? பார்ப்பனர்கள் அதனால் அவர்களை விடுதலை செய்கிறோம்னு குஜராத் உயர்நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட பில்கிஸ் பானுடைய குற்றவாளிகள் மறுபடியும் உச்சநீதிமன்றம் தலையிட்டு திருப்பி வந்து அவங்கள ஜெயிலில் போடுங்கன்னு திருப்பி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்களே, அதுக்கு அவங்க வெளியே வந்தவங்களுக்கு மாலை போட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்றது பாஜக.
ம். வரவேற்றாங்க.
அதெல்லாம் விட்டுரும், சரி ஓகே. இதெல்லாம் மற்ற மாநிலங்கள் நடந்துச்சு, இதுக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா பாலியல் பிரச்சனைகளுக்கும் அண்ணாமலை குரல் கொடுத்துருக்காரா, போராடி இருக்காரா? மைக்கேல் பட்டி விஷயத்தில் அந்த மாணவியோடைய ஆடியோ வீடியோவை திரிச்சு போட்டு மதமாற்றம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு மத கலவரத்துக்கு தூண்டும் வகையில் ஒரு இஷ்யூ இது பண்ணி இப்போ சிபிஐ என்கொயரி, போலீஸ் என்கொயரியில் சிபிஐ என்கொயரியில் அப்படி மதமாற்றம் சம்மந்தப்பட்டமான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு சிபிஐ சொல்லியிருக்குது.
ம்.
அதுக்கு அண்ணாமலை பொறுப்பேற்பாரா? அப்போ அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தார், பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தார். திமுக ஆட்சிக்கு வந்த புதியதில் நடந்துச்சு இது. இப்போ அண்ணாமலை செஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரே விஷயம்தான். அவர் வந்து பெண்களுக்காகவோ இல்லை திமுக அரசுக்கு எதிராகவோலாம் அவர் எதுவும் பண்ணல. அவர் தனக்கான அரசியலை தான் பண்ணியிருக்கார். ஒன்று, தமிழிசை அங்கே போயிட்டு வந்து போராட்டம் பண்ணி லைம் லைட் எடுத்துட்டாங்க.
ஆமா.
ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பாஜக அப்படின்னா அது அண்ணாமலை மட்டும்தான் இருக்கணும், வேறு யாரும் அங்கே லைம் லைட்டுக்கு வரக்கூடாது. தமிழிசை இங்கே போய் ஸ்கோர் பண்ணிட்டாங்க, நான் போய் அதை ஓவர்லுக் பண்ணி நான் ஸ்கோர் பண்ணுறேங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, அவருடைய உறவினருக்கு நெருங்கிய உறவினர், அக்காவின் கணவரோ இல்லை அத்தை மகனோ சம்திங் ஏதோ ஒன்று, மச்சான் முறை மாமா மச்சான் முறையில் இருக்க ஒருத்தர் சொந்தமான இடத்துல இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடந்திருக்கு.
ம்.
தொடர்புடைய நிறுவனங்களில் 240 கோடி வரி நடந்ததாக தகவல் சொல்லப்படுது. அதில் தன் பேர் அடிபடுது, அதுலேருந்தும் டீவியேட் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் தான் மெயின். மூணாவதாக எதுவும் பரிகாரம் சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. பச்சை கலர் வேட்டி, வெற்றிவேல் வீரவேல் அரோகரா, அந்த 48வது நாள் கணக்கு எடுத்திங்கன்னா தைப்பூசத்தில் வந்து முடியும்.
ம்.
ஓகேவா? அந்த 48 நாள் விரதம்.
ரைட்டு.
ஸோ இதெல்லாம் தான் நடைபெற்று இருக்கு. அண்ணாமலை வந்து இப்போ தமிழிசைக்காக இதை செஞ்சாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அண்ணாமலை வந்து தனக்காக எல்லாமே செய்யக்கூடிய நபர் தான். கோயம்புத்தூரில் வந்து அந்த கோட்டைமேடு பகுதியில் வந்து ஒரு கார் குண்டுவெடிப்பு நடந்துச்சு, தீவிரவாத சம்பவம் அப்படின்னு என்ன விசாரணைகள் வந்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து போராட்டம் நடைபெறும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ வானதி சீனிவாசன் ப்ரெஸ்ஸில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் போராட்டத்தை அறிவிக்கவே இல்லைன்னு அண்ணாமலை பேக் அடித்தார்.
ம்.
பொன்னாரும் வானதியும் போராட்டம் சொன்னாங்க, போராட்டத்தை ரத்து அப்படின்னு இவர் தான் சொன்னார். அதுக்கு பிறகு தமிழிசை எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் மைக்கு போட்டு 24 தேர்தலுக்கு பிறகு எங்கெல்லாம் மைக்கு போட்டு பாஜகவை டேமேஜ் பண்ண முடியுமோ பண்ணாங்க. அவங்களும் எங்கெல்லாம் அண்ணாமலை சைடை அடிக்க முடியுமோ போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. அப்போ உடனே என்ன சொன்னார்னா, கமலாலயத்தில் மட்டும்தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ப்ரெஸ் மீட் இருக்கும், வேறு எங்கேயும் ப்ரெஸ் சந்திக்கக்கூடாது, ஏர்போர்ட்டில் மைக்கு போடக்கூடாதுன்னாரு.
ம்.
லண்டன் போயிட்டு வந்தோடனே போட்டார்.
வந்தோடனே ஏர்போர்ட்ல போட்டாங்க.
ஓகேவா? ஸோ இவர் வந்து தன்னுடைய நலனை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறார்.
இல்லை, அது மற்ற விஷயத்துல சரி, இது சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனை, இது அந்த மாதிரியான விஷயமா இதை நம்ம பார்க்கணும். சமூகத்தில் இது தொடர்பாக நடக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை பார்க்கணும். இந்த இடத்துல போயிட்டு வந்து தமிழிசை வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க, அவங்க வள்ளுவர் கோட்டத்தில் போயிட்டு போராட்டம் பண்ணிட்டாங்க, அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க, அதுக்காக நானும் வந்து பண்ணுறேன்ட்டு இந்த விஷயத்துல எப்படி அதை?
அண்ணாமலை அப்படிப்பட்ட நபர் தான். ஓகேவா? சொந்த கட்சியில் தனக்கு போட்டியாக வந்துடுவாருங்கிறதுக்காக ஆள் செட் பண்ணி வீடியோ எடுத்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அண்ணாமலை மேலே வந்துச்சு. ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் லீக் ஆகிருக்கு அப்படிங்கிறது வந்துச்சு. அண்ணாமலையுடைய அரசியல் இவ்வளோ தான், இப்படி தான் இருக்கும். இதுதான் அண்ணாமலையின் அரசியல். நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து அண்ணாமலையிடம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதில் மிக முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். அரசு அவங்கள கையை மீறி போனாலும் கொஞ்சம் லெத்தாஜிக்காக ஹேண்டில் பண்ணியிருந்தாலும் இந்த இஷ்யூவை ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணிட்டாங்க. கைது பண்ணதாக இருக்கட்டும், ப்ராப்பராக சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டாங்க. அதில் வந்து அரசை வந்து நம்ம இது பண்ணணும். காவல்துறை மேலே சில குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம்.
அந்த குற்றச்சாட்டுகள் விசாரணையில் தெரிய வந்துடும். யார் மேலே தப்பு, என்ன நடந்துச்சு, அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, அந்த சாருங்கிற நபர் யார், அந்த ஞானசேகர் வந்து பொய் சொன்னாரா இல்லை உண்மையில் இருந்தாரா, அந்த மாணவி விசாரிக்கும் பொழுதோ இவங்களை விசாரிக்கும் போது எல்லாம் தெரிய வந்துருக்கு. இதில் அதிமுக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு, உண்மையான விஷயம்தான், ஓகே, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாஜக கூட வந்து கண்டனம் தெரிவித்து போராட்டமெல்லாம் பண்ணிருச்சு.
ம்.
சிபிஎம் மட்டும்தான் திமுக கூட்டணியில் அறிக்கை வெளியிட்ட கருத்து சொன்ன ஒரே கட்சி. மீதி யாரும் இது சம்மந்தமாக கருத்தே சொல்லலை திமுக கூட்டணி கட்சிகளை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே இருக்குது. நீங்கள் திமுகவை மற்ற விஷயங்களில் பாதுகாக்கலாம். திமுகவினரே இதில் திமுகவை அரசின் செயல்பாடுகளை விமர்சிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட்டணி கட்சிகளாக இருந்து திமுகவை நீங்கள் விமர்சிக்காட்டியும் பரவாயில்ல, இஷ்யூவை பேசாமல் கடந்து போகிறதுங்கிறது எவ்வளவு மோசமான ஒரு செயல் அப்படிங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
இதுக்கான பதில் வந்து மக்கள் மன்றத்தில் 2026 நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும்.
பார்க்கலாம் எப்படி இருக்கும்ட்டு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.